விண்வெளியில் ஆறு பெண்கள் சேர்ந்து செஞ்ச விண்வெளி பயணம் பதினோரு நிமிடத்தில் எப்படி முடிஞ்சது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அமெரிக்காவில் டெக்சாஸிலிருந்து ஆறு பெண்கள் கொண்ட குழு நியூ ஷெப்பர்ட் ராக்கெட்டில் பயணம் செய்கிறாங்க. இந்த விண்வெளி பயணத்தை ஜெஃப் பெசோஸின் ப்ளூ ஆரிஜின் நிறுவனம் என்ற விண்வெளி பயணத்தில் ஏற்பாடு செய்கிறாங்க. இந்த விண்வெளி பயணத்தோட மொத்த நிமிடங்களே பதினோரு நிமிடங்கள் தான். இந்த விண்வெளி பயணம் பூமியோட வளிமண்டலத்தில் இருக்க கார்பன் எல்லை கோடு வரைக்கும் சென்று அந்த பகுதியில் இருக்க ஈர்ப்பு விசையின்மை மற்றும் எடையின்மையை வந்து இந்த ஆறு பேர் உணர்றாங்க. பதினோரு நிமிடத்தில் இந்த விண்வெளி பயணம் இவங்க ஏன் செய்கிறாங்கன்னா, விண்வெளியில் சுற்றுலா பயணம் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கான சோதனை முயற்சியாக தான் இதை சொல்கிறாங்க. இவங்க பயணித்த விண்கலம் வந்து தானாகவே இயங்கக்கூடியது. இந்த பயணம் வந்து மக்களை விண்வெளி பயணத்தோட ஒரு புதிய ஈர்ப்பாக ஈர்க்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.